ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு அம்மா அவர்களின் நல்லாசியாலும் மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியின் பேரருளாலும் இன்று மார்கழி சக்தி திருப்பாவை பத்தொன்பதாவது பாடல். ஓம் சக்தி. சக்தியவள் சீர்மையெல்லாம் வாயுரத் தினமெல்லாம் தித்திக்க பேசிடுவாய் வந்துன் கடைதிறவாய். பத்திமி தூரநிதம் பேசியவர் பேச்செல்லாம் சித்தாடி உன்னையவள் ஆட்கொண்ட திறமெல்லாம் இத்தரையில் வந்து நம்மை ஆட்கொண்ட எளிமையெல்லாம் இன்றமிழில் பாடுதற்கு வந்த ஒரு மார்கழியில் முத்திச் சுகமென்ன முழுத்துயிலில் விழுந்தவளே முனைப்பின்றி புனலாட வாரேலோர் எம்பாவாய். ஓம் சக்தி. பாவைகளெல்லாம் அதிகாலையிலே முழுத்துயில் நீண்ட ரொம்ப ஆழமான தூக்கத்திலே வீழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாவையர்களே, நீங்கள் இவ்வளோ ஆழமாக இந்த மார்கழி மாதத்திலே விடியற்காலிலே தூங்கி கொண்டிருக்கிறீர்களே, இந்த உலகத்திலே இந்த அண்டமெல்லாம் காத்தருளுகின்ற கருணை தெய்வம் ஆதிபராசக்தி நமக்காக இந்த தரையிலே இறங்கி வந்து நம்மையெல்லாம் எளிமையான முறையிலே ஆட்கொள்ள வந்த தெய்வம். அந்த தெய்வத்தை நாம் இனிமையான தமிழிலே பாடி இந்த மார்கழி மாதத்திலே வழிபட வேண்டும். அவளுடைய சீர்மை பெருமைகளையெல்லாம் தினமும் நாம் நம்முடைய திருவாயாலே தித்திக்க பேச வேண்டும். சீக்கிரமாக எழுந்து வருவாய். அன்னை ஆதிபராசக்தி அடுத்த அடிகளார் உருவிலே இந்த உலகத்துக்கெல்லாம் ஆன்மீகத்திற்காக ஆற்றிய அருள்மொழிகளெல்லாம், இந்த உலக மக்களையெல்லாம் சித்தாடி தன் பக்கம் ஈர்த்ததையெல்லாம், இந்த உலகத்திலே வந்து நம்மையெல்லாம் ஆட்கொண்ட விதத்தையெல்லாம் நாம் பாடி புகழ்ந்து அன்னை ஆதிபராசக்தியுடைய பெருங்கருணை பெற வேண்டும். விரைவாக நீராடிவிட்டு வாருங்கள், மேல்மருவத்தூர் சென்று அன்னை ஆதிபராசக்தியை விடியற்காலையிலே கதிரவன் வருவதற்கு முன்னதாலே முன்னதாகவே சென்று நாம் அம்மாவை, அடுத்தது அம்மாவை அவர்களை நாம் வழிபட வேண்டும். வாருங்கள் வாருங்கள் என்று இந்த தோழிகளையெல்லாம் அந்த பாவையானவள் அழைக்கின்றாள் இந்த பாவையர் நோன்பிற்காக. இதில் அன்னை ஆதிபராசக்தி சித்தாடி உன்னையவள் ஆட்கொண்ட திறமெல்லாம் என்று இருக்கிறது. அன்னை ஆதிபராசக்தி ஏன் சித்தாடுகிறாள்? இந்த உலகத்து மக்கள் எல்லாம் அந்த காலத்தில் இருக்கிற புராணங்களிலே கொடியவர்களை கொல்ல வதம் செய்த வதம் வதம் செய்ய அவதாரம் எடுக்கப்பட்டது. ஆனால் அன்னை ஆதிபராசக்தி அடுத்த அடிகளார் உருவிலே இந்த மனித உருவில் நாமெல்லாம் இருக்கிறோமே, நம்முடைய தீவினைகளை எல்லாம் அழிப்பதற்காக அருள வந்த தெய்வம்.
மக்களாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக உள்ளங்கள், உணர்வுகள் இருக்கிறது. அதுபோல ஒவ்வொருவருக்கும் விதியும் வினையும் தனித்தனியே உண்டு. அவர் அவருடைய விதியையும் அவருடைய வினையும் அவர்தான் அனுபவிக்கணும். இப்படி இந்த விதியையும் வினையையும் ஒவ்வொரு மனிதனும் பெற்றிருக்கும் பொழுது அதை வினையும் விதியையும் அழித்து கொள்ள வேண்டும். அப்பதான் வந்து வாழ்வில் வளமும் நலமும் பெற முடியும், மன அமைதியும் மகிழ்ச்சியும் பெற முடியும். அந்த விதியையும் வினையையும் மாற்றி அமைப்பதற்காக, மக்களை காப்பதற்காக நாம் எங்கோ காடுகளுக்கும் மேடுகளுக்கும் சென்று தவம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் வீட்டிலேயே மனைவி மக்களோடு வாழ்ந்து கொண்டே இந்த விதிகளையும் வினைகளையும் மாற்றி வேணும் நம்முடைய தீவினைகள்லாம் முற்பிறவியுடைய தீவினைகளெல்லாம் அழித்துக் கொள்வதற்கு அருமையான வழியை சொல்ல அன்னை ஆதிபராசக்தி மேல்மருவத்தில் அவதரித்திருக்கிறார். நானெல்லாம் உங்களுடைய விதியெல்லாம் மாற்றப் போகிறேன், உங்களுடைய வினைகளெல்லாம் அழிக்கப் போகிறேன், வாங்கடா வாங்கடா மகனே என்று அம்மா சொல்லுகிறாள். யார் கேட்பார்கள்? அம்மா சொல்லுகிறாள், மகனே, நான் இவ்வளோ தூரம் அடிகளார் பாலகன் மேல நான் இறங்கி வந்து உங்களுக்காக செவ்வாடையை கட்டி கொண்டு கோயிலை வலம் வந்து என்னுடைய உடலை, பாலகனுடைய உடலை நான் வருத்தி இப்படி ஆன்மீகம் வளர்க்க வந்திருக்கிறேனே, உங்களுக்கு யாருக்காவது தெரியுதாடா, இதன் நோக்கம் புரியுதாடா என்று எத்தனையோ முறை அம்மா தன்னுடைய தொண்டர்களிடத்திலே கூறியிருக்கிறாள். எதற்காக? ஒவ்வொருவருடைய வினைகளையும் அழித்து அவருடைய வாழ்விலே வளமும் நலமும் செய்வதற்காக. ஆனால் அப்படி செய்வதற்கு யாரு எந்த யாரு முன்னாடியே போறாங்க? யாரும் போகிறது கிடையாது. நம்மளோட குழந்தைங்களுக்கு ஒரு கிளுகிழுப்ப பொம்மை, சாக்லேட் இது மாதிரி கா காமிச்சாதான் அந்த குழந்தைங்க நம்மக்கிட்ட ஓடியாரும். அதே போல் நம்மை ஈர்த்து நமக்கு கருணை செய்வதற்காக பல்வேறு லட்சக்கணக்கான சித்தாடல்களை செய்து இந்த உலக மக்களையெல்லாம் தன் பக்கம் ஈர்த்து இன்னைக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் மேல்மருவத்தூரிலே sakthi malai அணிந்து சக்தி விரதம் இருந்து irumudi செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஓம் சக்தி அம்மாவே சரணமம்மா என்ற க சரண கோஷம் இந்த விண்ணையே பிளந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த மக்களை எல்லாம் தன் பக்கம் ஈர்ப்பதற்கு சித்தாடினவள் சித்தாடியவள் எப்படிப்பட்ட சித்துக்கள் எல்லாம் செய்திருக்கிறாள்? இந்த மக்களை எல்லாம் மனங்க வந்து தன் பக்கம் ஈர்ப்பதற்காக சீர்வேம்பின் மூலமாக ஒரு வேப்பிலையை கிள்ளி போட்டு வண்டையும் நண்டையும் ரூபாய் நோட்டுகளையும் மாங்கல்யத்தையும் தங்க நாணயங்களையும் பாம்பையும் பாம்பு வடிவத்தையும் வரவழைத்தவள். அது மட்டுமல்ல, அடுத்த அடிகளார் அவர்கள் அலுவலகத்தில் இருக்க அன்னை ஆதிபராசக்தி அடுத்த அடிகளார் உருவிலே ஆடிப்பூர பெருவிழாவிலே இந்த திரு விழா காலத்திலே திருக்கோயிலை முழுவதும் சுற்றி வந்தவள்.
செங்கல் சூளை நனையாமல் தன்னுடைய தொண்டரைக்கு சுத்தியெல்லாம் மழை பெய்து செங்கல் சூளைக்கு மட்டும் மழை பெய்யாத தன்னுடைய தொண்டரை காப்பாற்றியவள். காணாமல் போன மகனை அழுத தொண்டருக்கு அந்த தொண்டன் எங்கு சென்றானோ அங்கே சென்று அவனை திருத்தி அழைத்து வந்த தெய்வம். தன்னுடைய பக்தருக்காக வழக்காடி அந்த பக்தனை காப்பாற்றிய தெய்வம். பாம்புருவாய் சென்று பகைவர்களை விரட்டிய தெய்வம். இறந்தவரை உயிர்ப்பித்த தெய்வம். எளிய மருத்துவம் சொல்லி தீராத ஒரு குழந்தையுடைய நோயை நிலக்கோட்டை குழந்தைக்கு அந்த வெள்ளணுக்களை உற்பத்தி செய்து அந்த குழந்தையை காப்பாற்றிய தெய்வம். கனவிலே திண்டிவனம் சக்தி கவிதா அவர்களுக்கு தலைவலியை உறக்கமின்மையை போக்கிய தெய்வம். காஞ்சிபுரம் வேதாசலம் நகர் மன்றத்தில் தீராத தலைவலியோடு ஸ்கேன்லாம் எடுத்துக்கூட முடியாதுன்ற சூழலில் இருந்த ஒரு தொண்டருக்கு கனவிலே வந்து தலை தன்னுடைய தலை தன்னுடைய திருக்கரங்களாலே தலையை வருடி கொடுத்து அந்த தொண்டருக்கு தலைவலியை போக்கிய தெய்வம். நவராத்திரி பிரசாதம் அனுப்பி வெளிநாட்டில் கனடாவில் இருக்கிற ஒரு சக்தியை காப்பாற்றிய தெய்வம். ஜேபிஆருக்கு தங்க கடிகாரம் எடுத்து எதிர்காலம் உனக்கு இருக்கிறது என்பதை உணர்த்திய தெய்வம். மதிப்புரிய முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களுக்கு குங்கும மழையை அளித்த தெய்வம். தொண்டனுடைய குடும்பத்திற்கு தொண்டன் வீட்டில் இல்லாத சமயத்திலே போய் காவல் காத்த தெய்வம். பேசாத குழந்தையை பேச வைத்த தெய்வம். லட்சக்கணக்கான தொண்டர்களை தன் பக்கம் ஈர்க்க பல்வேறு சித்தாளர்களை செய்த தெய்வம். சக்தி ஒளி மூலமாக பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களுக்கும் பக்தர்களுக்கும் அவருடைய குறைகளை தீர்த்த தெய்வம். அம்மா என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், ஆனால் நான் சக்தி ஒளியில் எழுதுறேன் அப்படின்னு ஒரு அம்மா வேண்டினாங்கன்னா உடனே அந்த பலிக்குது. அம்மா என்ன இந்த நோய் கஷ்டமாக இருக்குது, நான் நோய் நோய் நல்லாயிட்டா நான் சக்தி ஒளிக்கு எழுதுறேன் அப்படின்னு சொன்னால் உடனே அந்த நோயை போக்குறது. அம்மா என்னுடைய இந்த மாதிரி இந்த பணிகள்லாம் தடைப்பட்டு நிற்குது, அதை போக்கிட்டா நான் சக்தி ஒளிக்கு எழுதுறேன்னு சொன்னால் வேண்டிங்கன்னா உடனே அந்த பணி சிறப்பாக நடக்கிறது. இப்படி சக்தி ஒளி மூலமாகவும் சித்தாளர்களை செய்த தெய்வம். அடுத்தது அம்மாவுடைய தன்னுடைய தன் தன்னுடைய திருக்கண்களே தொலைக்காட்சியை போல காட்டி அதில் இடியும் மின்னல் மழையும் சுயம்பும் வேம்பும் காட்டிய தெய்வம். தன்னை தூற்றியவர்களையெல்லாம் போற்ற வைத்த தெய்வம். தன்னை திட்டியவர்களையெல்லாம் சரணடைய வைத்த தெய்வம். அது மட்டுமல்ல, மன்றங்களிலே குங்குமம் கொட்டிய தெய்வம், வேப்பிலை உதித்த தெய்வம், விபூதி அளித்த தெய்வம், சந்தனத்தை கொட்டிய தெய்வம், செய்யாத குற்றத்துக்கு தண்டனை பெற்ற தன்னுடைய தொண்டனை காப்பாற்றிய தெய்வம். தன்னுடைய அடியவன் தேர்வுக்காக படித்துக் கொண்டிருந்த பொழுது, குழப்பத்தில் இருந்த பொழுது அவன் ஒரு அறையிலே படித்துக் கொண்டிருக்கிறான். அந்த வராண்டாவிலே தன் தான் நடமாடி நடமாடி உலவி வந்து அந்த தொண்டருக்கு கருணை செய்த தெய்வம். கடனிலே சிக்கி தவித்த தொண்டனை தன் திருக்கோயிலுக்கு அழைத்து வந்து கருணை செய்த தெய்வம். பசும்பூர் அடியவர்க்கு சுயம்பிலே காட்சி தந்த தெய்வம். கேன்சரை எளிய மருந்தால் கேன்சல் செய்த தெய்வம். இப்படி சிக்கலான பிரசவம், தாயினுடைய வயிற்றிலே கட்டியும் இருக்குது, குழந்தையும் இருக்குது. தாய்க்கும் கஷ்டம் இல்லாம குழந்தையும் நல்ல மாதிரி அந்த பிரசவம் செய்து அந்த தாயும் சேயும் காப்பாற்றிய தெய்வம். செங்கல்பட்டு அழகேசன் நகர் மன்றத்தில் ஒரு குழந்தையோடு நடனமாடிய தெய்வம். அரக்கோணத்தில் ஒரு தாய் இல்லாத நேரத்தில் அந்த குழந்தை நோயுற்ற பொழுது அந்த நோய் அந்த தாயை அந்த குழந்தையை அழைத்து சென்று மருத்துவமனையை சேர்த்து அந்த தாய் வருகின்ற வரையிலே காத்த தெய்வம். இப்படி கோடிக்கணக்கான சித்தாடுகளையெல்லாம் செய்து இந்த மக்களையெல்லாம் காப்பாற்றுவதற்காக கரை சேர்ப்பதற்காக வந்த தெய்வம்தான் அருட்திரு அடிகளார் அவர்கள். பெருங்கருணை உள்ள தெய்வம். இப்படி சித்தாடி தான் இங்கு மேல்மருவத்தூரிலே இருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக கருணை செய்ய எளிய வந்த தெய்வம். அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் இனிமையான தமிழிலே பாடி போற்ற வேண்டும். இந்த தரையிலே நம்ம வந்து ஆட்கொண்டு நமக்கு இவ்வளோ பெரிய கருணை செய்கின்ற இறங்கி வந்த தெய்வத்தை நாம் என்றைக்கும் மற மறக்காமல் இந்த ஆழமான தூக்கத்திலிருந்து விரைந்து எழுந்து இந்த அம்மாவுடைய திருவடிகளை போற்றி வணங்க வேண்டும். வாருங்கள் வாருங்கள் என்று அந்த தோழியர்களையெல்லாம் அழைக்கின்றாள். இந்த தோழியர்களின் தூக்கம் எப்படி இருக்குது பார்த்தா முழு துயில் இறக்குது. அந்த முழு துயிலிருந்து அந்த பாவைகளையெல்லாம் விரைவாக எழுப்பி அழைத்து வந்து மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியாய் விளங்குகின்ற ஸ்தூல வடிவமாய் விளங்குகின்ற அடுத்த அம்மாவுடைய மலர்பாதங்களை தொழுது இந்த மார்கழி மாதத்துடைய பலன்களையெல்லாம் பெற வேண்டும் என்று அழைக்கின்றாள். ஓம் சக்தி.